ஹே காய்ஸ், உங்க வீட்டில் வந்து பசங்க என்ன சட்னி வச்சாலும் சாப்பிடாம இருக்காங்களா? இதை ட்ரை பண்ணி பாருங்க.
நம்மளை வீட்டு நேற்றுக்கு நைட்டோட காலி ஆயிடுச்சு.
இவ்வளோ இல்லை, நேற்றுக்கு நைட்டோட காலி. ஸோ தக்காளி சட்னி என்னோட பையன் ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு நான் வீடியோக்குள்ளே போகிறேன்.
காலத்துக்கு இல்லை,
ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னோட பையன் வந்து சாதா த சட்னி அரைச்சா சட்னியா வேண்டாம், சாம்பாரா வேண்டாம் அப்படின்னு சொல்லுவான்.
சாப்பிட மாட்டேன். அழகா இருக்குனே.
அழகாக இருக்கணும், நல்லா க்யூட்டாக இருக்கணும். ஸோ தக்காளி சட்னியா, எனக்கு தக்காளி சட்னி ஒரு ஒரு வாய் குடி ஒரு வாய் சாப்பிடுன்னு சொன்னால் கேட்கல.
புதினா சட்னி அதெல்லாம்
டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், பயங்கரமாக பிடிச்சி போச்சு. ஆ ஒரு தோசை சாப்பிட்றது ரெண்டு தோசை.
அதுவும் எத்தனை முக்கி குழைச்சி இத்தோண்டு தோசைக்கு இத்தோண்டு சம்மந்தியை குழைச்சி சட்னி
ஆ ஆ ஆ கொஞ்சம் வந்து அரை கொஞ்சம் வச்சு வச்சு கொடுத்தப்போ அவன் சொல்கிறான், எனக்கு இவ்வளோ துப்பி துப்பி தந்துட்டு இருந்தான். ஏன்டா துப்பி தர்றான்னு கேட்டால், எனக்கு நிறைய முக்கிய தரணுமா.
முக்கி குழைச்சி கொடுக்கணுமா?
ஆ அது கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு காலையில் கொடுத்தப்போ. காலையில் தக்காளி சட்னி இருந்தால் தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருந்து இவளுக்கு வச்சது. பாவம், இதுக்கு கிடைக்கல.
இதுக்கு கிடைக்கல.
இதுக்குள்ளதை என் பையன் சாப்பிட்டுட்டு போயிட்டான். பாவி மூஞ்சி. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உங்கள் பசங்க வந்து இந்த வந்துட்டு தக்காளி சட்னி என்ன சட்னி வச்சாலும் சாப்பிடலைன்னா இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கைஸ், இப்போ நம்ம அதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. அதுக்கு இப்போ ஒரு மூணு ஆனியன், மூணு உள்ளி, உள்ளினா உள்ளியை தமிழ் எந்திரி வரையும் வெங்காயம், ம் மூணு வெங்காயம், அப்புறம் இத்தனை இஞ்சி, இத்தனை பூண்டு, நம்ம ஒரு அஞ்சு வெ தக்காளியும் கூட எடுத்துட்டோம். ஸோ அதெல்லாம் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம ப்ரிப்பரேஷனுக்கு அப்படியே வந்து போயிடலாம். இப்போ அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக, ஐயோ மறைன்னு, ஐயா கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு, அப்புறம் கேஸு ஒரு நாள் வீடியோ இட்டேன்னா ஸ்ட்ரைக் ஒன்று. இப்போ அதுக்கு ஆயிலில் வந்து நம்ம வந்து வெங்காயம், ம்
എന്തിനു ചായക്കോന്ന് എന്തിനു ചായക്കോന്ന്
ஸ்ட்ரைக்கா ஸ்ட்ரைக்கு கேஸ் நான் காஞ்சேன்னு പറഞ്ഞിട്ട് எனக்கு ஸ்ட்ரைக் அடிச்சு ഓങ്ങനുണ്ട് ഗ്യാസ് തീ പറ്റണത് വെട്ടോ തീ അതുപോലെ തിങ്സ് എല്ലാം കാണിച്ചുവിടുക.
അങ്ങനെ ഉണ്ടോ?
ஸோ இப்போ நம்ம வந்து ஆனியனை தட்டியாச்சு. அது கூட வந்து இந்த ப்ரிப்பரேஷன் எல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட போகிறோம். இப்போ வந்து ஆனியனை வந்து போட்டாச்சு. இது கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும். தேவையான சால்ட் வந்து இந்த அளவு எடுத்துக்கிறோம். இதுக்கு போட்டு ஏன்னா டக்குன்னு வதங்குறதுக்காக போடுறோம்.
ഇതിൻ്റെ കൂടെ ഇഞ്ചിയും
இது கூட நம்ம இப்போ இஞ்சியும் வெளுத்துள்ளி, வெளுத்துள்ளினா பூண்டு, ஸோ இதையும் சேர்த்து வந்து அது கூட போகிற போகிறோம்.
ഇഞ്ചിയും വെളുത്തുള്ളി.
சத்தியமாக கிளாரிட்டி ரொம்ப மோசப்பட்ட நிலையில தான் இருக்குது. இல்லை பரவாயில்ல, நான் பரவாயில்ல. கிளாரிட்டி சுத்தமாக இல்லை, என்னது ஒரே மங்கலாக இருக்குது கொஞ்சம். ஏன்னா வெயில் மதியானம்னா கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
மதியானம் கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும்.
ராத்திரி
இப்போ ரொம்ப கிளாரிட்டி கம்மியாக இருக்குது. சரி பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இல்லையா? நம்ம அட்ஜஸ்ட் பண்ண போகக்கூடாது, அவங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். சரி இப்போ இது வதங்கட்டும். பாருங்க, இந்த அளவு வந்து பாருங்க, எடுத்து பார்க்கும்போது தெரியும். ஸோ லைட்டாக ஒரு அரை வேக்காடு தான் இல்லையா? அரை வேக்காடு வெந்தது வந்து இப்போ நம்ம இது கூட டொமாட்டோ.
தக்காளி.
எங்கள் அம்மா வந்து கேட்குறாங்க, இது என்ன சாணு போட்டிருக்கா, எதுக்காகவா இருக்கும்? ஓ வீடியோ.
வீடியோ எடுக்கிறோம்மா.
எடுங்க எடுங்க.
எடுங்க எடுங்க, கொஞ்சம் மாறுங்க. நீங்கள் இப்படி குறுக்க வந்து நின்னா எப்படி நான் எடுக்கிறது?
எனக்கு தேங்காய் வறுக்கணும், அதனால
தேங்காயெல்லாம் அப்புறமா வறுத்துக்கலாம். நாங்கள் இங்கே வீடியோ எடுக்கிறோம், அதெல்லாம் எங்களுக்கு முடியணும்.
அதெல்லாம் இப்போ முடியாது.
இப்போ அந்த சைக்கிள் கேப்பில் எங்கள் அம்மா என்ன செய்கிறாங்கன்னா, பானையிலேருந்து சோறை பாருங்க.
ஓ
இதை பார்த்து யாரும் ஏமாந்துடாதீங்க, இன்னைக்கு நல்லா வெந்து குழஞ்சி போச்சு. ஏன்னா எங்கள் அம்மா வேக வைக்கிறாங்க, அதனால். அப்படிதானே? நாங்கள் வேக வச்சா சூப்பராக வைப்போம்.
ഭയങ്കര വയ്പ്പായിരിക്കും.
ஆமாம், நாங்கள் சூப்பராக வைப்போம்.
ஆமாம், அழுவி புழுத்து வச்சிடும்.
நம்மளும் சூப்பராக வைக்கும் இல்லையாண்ணா?
நல்ல தோ அந்த இது பொறுக்கிற ஒன்றுன்னு மேலே ஒன்று ஒட்டு
ம், ஒன்றும் ஒட்டும் இல்லை. இது பாருங்க, கிண்டம் சாப்பிட்டா
உங்களுக்கும் பார்க்கலாமே, அடுப்பிட்டு போய் நான் மட்டுமா பார்க்கணும்?
நாங்கள் லேட் ஆகும் ஏமிக்கிறதுக்கு.
ஆ எங்களுக்கு அப்பெல்லாம் நீங்கள் வந்து അവിടെ வந்து ஏச்சிட்டு இருப்பீங்க.
ஸ்கூல் இல்லைல்ல பசங்களுக்கு. நம்மள நம்மள டெய்லி நாங்கள் தானே வைக்கிறோம். இன்னைக்கு ஒரு நாள் தானே.
ஒரு ஒரு பத்து நாள் என்ன
ஆ, பத்து நாள் பசங்களுக்கு லீவு. அப்போ வைக்கும்போது இந்த கூத்து பாருங்க மக்களே. எல்லாம் பசங்க நல்லா வைப்பாங்க, எல்லாம் அம்மாக்கள் நல்லா வைப்பாங்க. இங்கே அம்மாக்கள் வைக்கிற கூத்து.
எனக்கு வெந்துதான் சாப்பிடணும்,
சரி பரவாயில்ல, இன்னைக்கு நல்லா தான் வைப்பாங்க. இன்னைக்கு வந்து குழஞ்சிருச்சு.
எனக்கு வெந்துதான் சாப்பிடணும்.
ஆ, இப்போ வந்து நம்ம தக்காளி தட்டி வதக்கியாச்சு.
இப்போ வந்து நம்ம தக்காளியும் மிளகு
இனி இது ஒரு முக்கால் வைக்கடா ஆனதும் நம்ம இந்த அந்த தேங்காய் பூவை போட்டு வதக்கலாம்.
தேங்காய் போட்டுடும். நல்லா இட்டா
കുറച്ച് തീയെല്ലാം വെച്ചിക്കാം.
இப்போ அங்கே என்ன கூத்து நடக்குதுன்னா, தேங்காய் வந்து வறுக்க போகிறாங்க. ஏன்னா எங்கள் மலையாளி ஸ்பெஷல் என்னென்னா தேங்காய் வறுத்து தீயல் மாதிரி வைக்கிறது. தேங்காய் வறுத்தரைச்சு சாப்பிட்றதுக்கு அதுவும் கேரளா ஸ்பெஷல்.
மீன் குழம்பு மீன் குழம்பு வைப்பாங்க.
இந்த பாட்டி இந்த பாட்டி சமையல் வந்து எங்களுக்கு வேறு லெவல் டேஸ்ட் கொடுக்கும். நாங்கள்லாம் பார்த்து பார்த்து வச்சா கூட அவ்வளோ டேஸ்ட் வராது. ஆனால் இவங்க அடியில் பிடிச்சி கரிச்சு வச்சா கூட டேஸ்ட் அட்டகாசமாக வரும். ஸோ அதுக்காக அங்கே வறுக்கிறாங்க. வறுக்கிற வீடியோ கண்டிப்பாக எடுக்கணும்.
மல்லி எவ்வளோ வேணும்?
உங்களுக்கும் வந்து மீனோட வீடியோ போடுறேன். எனக்கு வித்யா சிஸ்டர் ஒரு டைம் வந்து கேட்டிருந்தேன், உங்கள் கேரளா ஸ்பெஷல் மீன் கறி வச்சு காமிச்சுதாங்க. ஆனால் ஒரு தோசம் கூட எனக்கு காமிக்காம பற்றியில.
நான் தீயெல்லாம் மீன் சேர்த்து விடணும் வறுக்கணும்.
ஓ, ஸோ இந்த கிளிப்பு கண்டிப்பாக இது கூட வந்து மேட்சாக எடுத்துட்டேன். ஆனால் இந்த வீடியோ, அந்த ஃபிஷ் கறியோட மீன் வீடியோ வந்து தனியாக எடுக்கிறேன், சரியா? ஏன்னா இன்றைக்கி அம்மா வறுக்கும்போது கையோட இதுவும் பார்க்கலாம், நம்ம அதுவும் பார்க்கலாம்.
நான் அம்மா வைக்கிற கடபுடு கடபுடுன்னு வைப்பேன்.
சடுபடு சடுபடு வைப்பாங்க. ஆனால் அம்மா வைக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது மக்களே. ஏன்னா நம்ம இங்கே வீடியோ கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அவங்க வேலையை முடிச்சு போயிடுவாங்க. அப்படிதானே மாதாஸ்ரீ? அவளை கண்டா அவடா இந்த எந்திரலாமோ நடக்கணும். சரி பார்ப்போம் எத்தனை மிளகா போடணும்.
இது தீயல்னா மீன் உள்ளது வறுத்த வறுத்தரைச்ச தீயல் மீன்.
ஆ, ஏங்க சத்தியமாக சொல்கிறாங்க, எங்கள் ஊர் ஸ்பெஷல் வறுத்தரைச்ச தீயல் வந்து சத்தியமாக நீங்கள் அது வச்சு எத்தனை எத்தனை ஒரு பிளேட்டு சாப்பாடு சாப்பிடலாம், அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ ப்ரிப்பரேஷன் நடக்குது. சைக்கிள் கேப்பில் எனக்கு நல்ல கிளிப்பு கிடச்சிருச்சு. ஆனால் இப்போ நல்லா குழையுது, நல்ல மை பக்குவத்தில் வந்தாச்சு. இன்னும் நல்லா குழையணும்.
யார் காயானு படிக்கணே?
ஏன்னா இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க தான் போகிறோம். ஸோ இது கூட நம்ம இப்போ மிளகாத்தூள் போடும். ஐயோ கேஸ்னா காமிக்கானே பயமாக இருக்குன்னு. ஸ்ட்ரைக்கு காப்பிரைட் வந்தால் என் சேனல் போச்சு. எனக்கு அது பயமாகவே இருக்குது இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு.
மஞ்சப்பொடி
இது வந்து காமிக்காமல் இருக்கவும் முடியலை. இது தேவையான அளவு நம்ம மஞ்சள் பூணு சாரி மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி.
அரை பொடி.
மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டால் போதும் இல்லைண்ணா, ரெட்டு கலர் போகும்.
ஆமாம், அது அரை பொடி.
அதுக்கு தேவையான அளவு ஐயோ எத்தனை?
அரை ஸ்பூன் மிளகு பொடி, நல்ல எரிவுள்ளது അതുകൊണ്ട്.
ஆ அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மிளகா பொடி, தென் மிக்ஸு கரோ.
தேங்காய் இட்டு மிக்சி
இப்போ நம்ம இது வந்து ஒரு கைப்பிடி அளவு தானே இருக்கு இல்லையா?
തേങ്ങ ഓ
ம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், அரை முறு தேங்காய்.
അരമുറി തേങ്ങ പറയാം. നമുക്ക് നിറയെ പേരുണ്ടല്ലേ, അത്
நமக்கு குவான்டிட்டி வீட்டில் குண்டு நண்டு சண்டு எல்லாம் ஜாஸ்தி, அதனால் குவாலிட்டி நிறைய பண்ணுறதுனால தான் இப்படி. நீங்கள் கொஞ்சமாக பண்ணுறதுங்க இவங்க அதுக்கு இங்கே பாருங்கள், நம்ம பண்ணுறது தான் டேஸ்ட். நம்ம எப்படி பண்ணுறோமா இல்லையா, எல்லாம் பார்த்துருக்க வேண்டிய தேவையே இல்லை, சும்மா எடுத்து போடணும்.
പിന്നെ ഉപ്പും എരിപ്പുണ്ടല്ല കൺട്രോളിലാണ്.
ஆ உப்பு எருப்பு தான் கண்ட்ரோலில் பார்த்துக்கணும். இப்போ பாருங்க, செம்ம கலர் காம்பினேஷன் இருக்குல்ல, இப்படியா வாயில எச்சில் ஊறுது.
இப்படியே ஒரு சோத்து போ சோத்து போட்டு சாப்பிடணும்.
ஆமாம், இங்கே தின்னு நிறைய பேர் இப்படியே கூட சோத்தை போட்டு பிசைஞ்சு அடிக்கலாம். ஆனால் இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், மிக்சியில் அரைக்க போகிறோம்.
மிக்சியில் அடிக்கணும்.
இப்போ இந்த சைடு வந்துட்டு இருந்தது அந்த சைடு போயிடுச்சு.
நிறைய
நீங்கள் நினைப்பீங்க எங்கள் அம்மா பற்றி உங்களுக்கே தெரியும், அம்மாக்கள் எல்லாம் கடபட கடபடான்னு வேலையை முடிச்சு வச்சுட்டு போகிறதுலே வந்து நில்லு நில்லு இது முடிச்சுட்டு வேணும் காமெடியை.
நிறைய பேர் கறிவேப்பிலை கறிவேப்பிலை
ஸோ கடபட கடபடான்னு வேலை முடிச்சுட்டு போகிறதுலேயே அவசரமாக இருப்பாங்க. எங்கள் அம்மா ஹை ஃப்ளேமை வச்சு இப்போ பாருங்க, ஆ அதுலேயே வந்து குறியாக
அது தீ கம்மி அது விட்டு.
കേട്ടല്ല കേട്ടല്ല,
இருக்காங்க. ஆமாம், அதில் தீ கம்மி, எனக்கு அதெல்லாம் வந்து செட் ஆகாது. இதில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு படபடா செஞ்சு முடிச்சுட்டு போகலாம்.
പടപടാ ചെയ്യணும்.
ஆனால் எங்கள் அம்மா பண்ணுறது கரிஞ்சா கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. சரி, இது விருப்பம். இந்த கூட்டுக்கு நம்ம வரல, நம்ம வர்றது இந்த கூட்டுக்கு, இந்த கேட்டகரி.
இந்த கேட்டரி நிறைய கறிவேப்பிலைയൊക്കെ ഇടും. நான் ഇടലില്ല,
இதில் வந்து நிறைய பேர் கறிவேப்பிலை போடுவாங்க, ஆனால் நாங்கள் போட மாட்டோம். அது நல்லா டேஸ்ட் கொடுக்காது, தக்காளியோட டேஸ்ட்டு போயிடும். கறிவேப்பிலை போடாதீங்க. இப்போது இந்த அளவு வந்து ம் வதங்கிட்டோம். ஆனால் இதில் ரியலாக பார்க்க ரெட் கலரில் இருக்குது, கேமராவில் ஒயிட் கலராக இருக்குது.
அதில் பார்க்க ஒரு மாதிரி இது சரியில்லை,
சரி, ஓகே. ஸோ இதை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை வந்து இதை ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா, ஏன்னா சூடாக போட்டு அரைச்சிடாதீங்க மிக்சியில், மிக்சி கம்ப்ளைண்ட் ஆகிடும். ஸோ இது ஆறுனதுக்கப்புறம் ஆ ஓ நம்ம கை பொல்லு, ஏன்னா அதோட ஆவி இந்த சைடில் பட்டு.
കംപ്ലൈൻ്റ് ആവൂല, നമ്മളെ കൈ പൊള്ളും.
ஸோ அது ஆறுனதுக்கு அப்புறமா இதில் போட்டு நல்லா அடித்து மை பதத்தில் கொண்டு வரலாம். நான் சூடான மோகினி. ஓ ஊதி ஊதியா ஊதி ஊதி அம்மா தான் கத்திக்கின அம்மா ஊதி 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 ஊதியான அம்மா வந்து தீயலுக்கு ரெடி பண்ணுறாங்க பாருங்க. இப்படி தான் வந்து வறுத்தரைச்ச தீயலை ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க. ஊதி ஊதி நீங்களும் கற்றுக்கோங்க. ஊதி ஊதி சிரிப்பு பட்டைய தூக்குது. ஐயா, எங்க அம்மா நல்லா சிரிக்கிறாங்கல்ல, ஆனா கொலகாரி. இப்போ இது வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சிருவோம்.
சரி, மிக்சியில் இட்டாயா?
இந்த வெத்து
இப்போ இதை வந்து நம்ம எல்லாம் வந்து மொத்தமாக கொட்டி நல்ல மை பருவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
மிக்சி இருந்தாத்தியம் மிக்சி.
நான் சூடான. ஸோ இப்போ வந்து ப்ரிப்பரேஷன் என்ன நடக்குன்னா, தக்காளி நல்ல தொக்கு மாதிரி வருதுல்ல, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே, ட்ரை பண்ணி பாருங்கள்.
വെള്ളം ചേർത്തില്ല.
അപ്പൊ ഉപ്പില്ല.
நல்லா சேர்த்து இல்லையா? சரி, இப்போ பாருங்கள் எந்த அளவு வந்து நம்ம அரைச்சிருக்கோன்னு. இந்த அளவு திக்காக அரைச்சிருக்கோம் பாருங்கள். இந்த அளவு திக்காக அரைங்க. நல்லா திக்குன்னா இந்த அளவு நல்லா மை பத்து பை பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. ஸோ நம்ம இந்த அதே சீஞ்சட்டி தான் நம்ம வளர்க்குனது. அதை வந்து கொஞ்சம் அதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிட்டு அதை வந்து இதிலே வந்து ஊற்றி வச்சுருக்கோம். எதுக்கு நம்ம வேஸ்ட் பண்ணணும்? ஸோ அப்புறம் தபாவை வச்சுக்கிட்டு இதில் ப்ரிப்பரேஷனை நம்ம போட்டுடலாம். அடுப்பு வைக்கும்போது இந்த மாதிரி தண்ணியோடு வைக்காதீங்க. தண்ணியை வைங்க, ஆனால் டக்குன்னு சூடாகணுன்னா ஒரு துணியை போட்டுட்டு தொடச்செடுக்கலாம்.
തുടച്ചെടുക്കാം.
அப்போ வந்து உங்களுக்கு அடி பிடிக்காது. இது கொஞ்சம் இதாகிடுச்சு. ஸோ அதுக்கு தேவையான ஆயில் வந்து கொஞ்சம் கேமரா கொண்டு வந்து எங்கடி கொண்டு வர.
നെഞ്ചാമര
ஸோ நம்ம ஆயில் வந்து தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. அது
കരിവേപ്പില എടുത്ത് വെച്ചില്ല.
കണ്ണങ്കോരി ഇളക്കി തേങ്ങ വറക്കൂല, അത് അച്ഛൻ.
இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கிறோம். அது வெடிக்கட்டும். ஸோ கடுகு போட்டுட்டு ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுடலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை போட்டுரு. அப்புறம் இப்போ நம்ம அந்த இது பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றி இதை வந்து நம்ம கிளறி பார்த்துக்கலாம். அது அதுக்கு ஏற்றவாறு கன்சிஸ்டன்சியில் ஏற்றவாறு நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
കട്ടിയായിരുന്നു, നല്ല ടേസ്റ്റ്.
கட்டியாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டு. பட்டு கவுண்டிங் ஜாஸ்தி எங்கள் வீட்டில் பசங்க.
നമുക്ക് இந்த
ஏன்னா இந்த சட்னி வச்சா நிறைய தோசை சாப்பிடுவாங்க.
ഭയങ്കര ഇഷ്ടം.
சத்தியமாக இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், வேறு லெவல்னால் வேறு லெவல். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி நீங்கள் தக்காளி எல்லாம் இந்த மாதிரி நிறைய லாபமாக கொடுக்கும்போது நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி டைமில் நீங்கள் ரெடி பண்ணலாம். ஆனால் தக்காளி விலை கம்மியாக இருக்கும்போது அது மாறி மாறி அப்படின்னா தக்காளி விலை ஜாஸ்தியாக இருக்கும்போது உள்ளி விலை குறைவாக இருக்கும். உள்ளி விலை கொ ஜாஸ்தியாக இருக்கும்போது தக்காளி குறைவாக இருக்கும். அதனால் ஏதாச்சும் ஒன்று இருக்கும்.
ഉപ്പ് കുറവാ തന്നെ ഇരിക്കും.
இப்போ எங்களுக்கு தக்காளி வந்து எத்தனை கிலோ? மூணு கிலோ நூறுரூவாக்கு கிடச்சிது. அதனால் நாங்கள் வாங்கி வச்சுட்டோம்.
ഉള്ളിയും
அதுக்கு ஏற்றவாறு வந்து இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். நல்ல கன்சிஸ்டன்சியில் வரட்டும். ஸோ இந்த டைமில் வந்து உப்பு வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து இந்த கட்டிக்கு தான். இதை விட கட்டியை கூட நீங்கள் வச்சுக்கலாம், இதை விட தண்ணியை கூட ஆக்கிக்கலாம். அது ஆனால் கட்டியாக வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ உப்பு கம்மியாக இருக்கிறதுனால உப்பு போட்டுக்கிறோம். அவ்வளோதான். இது லைட்டாக கொதி திளைக்கணுமா?
ഇളക്കണ്ട,
திளைக்கின்றா லைட்டாக கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க.
ஆஃப் பண்ணு.
ஸோ இந்த அளவு நீங்கள் கட்டியாக வச்சுக்கோங்க. இதை விட கட்டியாக வச்சுக்கலாம். பட்டு நாங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டோம்.
Guys, நீங்க வந்து பார்த்துருப்பீங்க தக்காளி சட்னி என்னடா ஒரே ட்ரெஸ்ஸை போட்டு ஒரே வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாளேன்னு நினைக்கிறீங்க.
ടയേർഡ് ടയേർഡായിട്ടാ
ஸோ இது வந்து நாங்கள் எடிட்டிங் எடிட்டிங் பண்ணி ஒவ்வொரு வீடியோக்கு கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி தூக்குவோம். ஏன்னா நாங்கள் வந்து நல்லா அழகாக இருக்கும்போது தானே வந்து வீடியோ வந்து போ அழகாக இருக்கும்போது தானே வீடியோ எடுக்க முடியும்.
വീഡിയോ എടുക്കാൻ முடியும்.
அதனால தான் எடுத்துட்டு இருக்கேன். எப்போவுமே கூதரையாக தானே வீடியோ எடுக்கிறோம். அதனால ஸோ உங்கள் வீட்டில் பசங்க வந்து என்ன க கிரேவி வச்சாலும் சாப்பிடலைன்னா இந்த மாதிரி
ഹലോ,
എന്നാ വീഡിയോ
ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட பையனுக்கு வந்து இது மட்டும் கிடையாது, நார்மல் சட்னி அரைக்கிறத விட நீங்கள் தக்காளி சட்னி இந்த ப்ரிப்பரேஷனில் பண்ணி கொடுத்தா ப்ராமிஸாக சொல்கிறேன், ஒரு வாய் விட்டு கொடுத்தாலும்
ഹായ്.
പിന്നെ കുറച്ച് എരിപ്പ് കുറവായിരുന്നു
நாளைக்கு கேட்பாங்க. ஆமாம், கொஞ்சம் எரிப்பு கம்மியாக, பசங்களுக்கு இது போதும்.
அவங்களுக்கு ஓகே.
அப்புறம் புதினா சட்னி எங்கள் அக்கா அன்னைக்கு பண்ணால வேற லெவல் டேஸ்ட்டு. அவன் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கேட்டது எனக்கு புதினா சட்னி வேணும். ஸோ ஸோ நல் நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் இந்த சட்னி வந்து ட்ரை பண்ணிப்பாங்க.
ஆ அவளை வாக்கி
എത്ര മണിയാണ്?
உங்கள் பசங்க வேண்டான்னு சொல்லி ஒதுக்குனா கூட வேணும்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க. அந்த அளவு டேஸ்ட்டு. நாங்கள்
ഫാനിടാ, ചൂടെടുക്കുന്നു.
ஏய் சீரியஸாக நான் கா பறந்துட்டு இருக்கிறேன், நீ என்ன என்ன காமெடி?
ആ മിണ്ട് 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 മിണ്ട്. ആ ഇപ്പൊ ഓക്കെ.
ஆ
ആ
சரி, மறக்காமல் இந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தே ஆகணும். ஏன்னா சட்னியே வேண்டான்னு ஒதுக்கி வைக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டு சட்னி இந்த சட்னி. ஸோ நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல்.
சாப்பிடுங்க.
ஆ எனக்கு தெரியாது, எங்கள் அக்கா தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எனக்கு இந்த சட்னி சொல்லி கொடுத்தா. அதுலேருந்து அந்த சட்னிக்கு நான் அடிட்டு நான் ரெண்டு தோசை சாப்பிட்டாலும் மூணாகும், மூணு நாளாகும் அந்த மாதிரி.
ഞാൻ പിന്നെ പത്ത് ഇഡ്ഡലി കുഞ്ഞിട്ടി
பத்து இட்டலி குഞ്ഞிட்டு
அவளே வந்து இட்லி பண்ணி அவளே சாப்பிட்டா. எனக்கு சரி, சின்ன பாப்பாவை வச்சுக்கிட்டு நம்ம ஏன் அபிப்பிராயத்தை சொல்லணும்?
குഞ്ഞிட்டு
நீ சொல்லு பாப்பா, எப்படி இருந்துச்சு சட்னி? என்ன இப்படி
കള്ളദാസങ്കാരക്കുടി അറക്കെ സാപ്പിടണേ.
எങ്ങനെ இருந்து?
അല്ല, അമ്മ ചെയ്തില്ല.
സൂപ്പർ ടേസ്റ്റ്. ഓ അതൊന്നുമില്ല,
ஸோ வேற லெவல் டேஸ்ட். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுத்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? டாட்டா, மேலும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம்.
പുകഴ്ത്തി പറയാൻ മാட்டேன் മോളെ. என்ன
ஆமாம் ஆமாம், இவ பொண்ணு மேலே புகழ்த்தியே சொல்ல மாட்டா. ஆனால் நான் வைக்கிற கறி எங்கே நிற்கும் மகளே?
സൂപ്പറാ ഇരിക്കും.
Thank you. வா அவங்க அம்மாவுக்கு வந்து அசிங்க அப்படி ஒன்றும் இல்லை, என்னை விட இவ நல்லா பண்ணுவா. நீங்கள் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு எனக்கு நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லணும், சரியா? ஸோ அது மட்டும் கிடையாது, நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து மனசால் எங்கள் ஃபேமிலியை ஒரு ஆளாக நினச்சி எங்கள் வீடியோவை என்ஜாய் பண்ணி ஃபன் பண்ணி நல்லா சிரிக்க வைக்கிற மாதிரி நீங்கள் எங்களையும் ரசிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks. வீடியோக்கு கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
ரொம்ப ரொம்ப thanks.
மேலும் இன்னொரு குட்டி விலாகில் சந்திக்கலாம்.
இந்த வாயாடிய பிடிச்சிருந்தா.
ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
അയ്യോ, ഏറ്റവും പൂച്ചയാ.
இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கமெண்ட் எதிர்பத்தின அபிப்பிராயத்தை கமெண்ட்ல கேளுங்க. டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க.
Thanks for watching மக்களே. நம்ம இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Tata, bye bye.